ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மீடியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிஏ இண்டஸ்ட்ரீஸை சேர்ந்த brofreya அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடில் வந்து என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது broflanilide 20% SC ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது ஒரு திக்கான ஒயிட் சொல்யூஷனாக இருக்கும். அப்படின்னா இந்த சாலிட் பார்ட்டிகல்ஸை வந்து லிக்விடைஸ் பண்ணி இந்த மாதிரி திக்கான சொல்யூஷனாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம தண்ணியில் கலந்த உடனே நல்லாவே கரைஞ்சிரும். அதே மாதிரி இந்த மருந்து வந்து ஒரு கான்டாக்ட் ப்ளஸ் சிஸ்டமேட்டிக் இன்செக்டிசைட் தான். அப்படின்னா இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் புழுக்கள் மேலே இந்த மருந்து பட்டுச்சுனாலும் அழிஞ்சிரும். அப்படி படலைனாலும் பயிரோட சாரை வந்து உரியும் போதோ இல்லைனா பயிரை அரித்து உண்ணும் போதோ இந்த புழுக்கள் பூச்சிகள் வந்து அழிஞ்சிரும். அப்படின்னா இந்த பூச்சிகள் வந்து பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன புழுக்கள் பூச்சிகளை அழிக்கலாம்னு பார்க்கும்போது புழுக்களில் எல்லா வகையான புழுக்களையுமே இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா அழிக்கலாம். அது எந்த வகையான புழுக்களாக இருக்கட்டும், இலை உண்ணும் புழுக்களாக இருக்கட்டும், இல்லை காய் உண்ணும் புழுக்களாக இருக்கட்டும், தண்டு உண்ணும் புழுக்களாக இருக்கட்டும், எல்லா வகையான புழுக்களுக்குமே இந்த மருந்து வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி சாரஞ்சம் பூச்சிகளில் என்னென்ன பூச்சிகளுக்கு கேட்கும் அப்படின்னு பார்க்கும்போது த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேனுங்களுக்கு கேட்கும், ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி கேட்கும். இந்த ரெண்டு இல்லாமல் டிபிஎம்னு சொல்லக்கூடிய டைமண்ட் பேக் மொத்தம், அதாவது வைர முதுகு அந்த பூச்சி, இந்த அந்த பூச்சிக்கும் இந்த மருந்து வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 சாரஞ்சம் பூச்சிகள் ப்ளஸ் புழுக்கள், புழுக்களை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், காய் உண்ணும் புழுக்கள், தண்டு உண்ணும் புழுக்கள் அப்படின்ட்டு. இது இல்லாமல் இன்னொரு புழுக்களையும் நம்ம சொல்ல மறந்துட்டோம். அது என்னென்னா டொபாக்கோ கேட்டர்பில்லர்னு சொல்லக்கூடிய புகையிலை புழு. இந்த புழு தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிர்களுக்கும் இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா இந்த புழுவை கட்டுப்படுத்தலாம். ஓவராலாகவே இந்த புழுக்கள் ஸ்பீசிஸில் நிறைய வகையான புழுக்கள் அழிக்கிறதுக்கு இந்த மருந்து வந்து பயன்படுது. எப்படி அப்படின்னா இந்த மருந்து வந்து குறிப்பாக லெப்டோட்ரியன் ஸ்பீசிஸை அழிக்கிறதுக்காகவே தயாரிக்கப்பட்ட மருந்து. ஸோ அதனால் எல்லா வகையான புழுக்களை வந்து இது அழிக்கும். லெப்டோட்ரியன் ஸ்பீசிஸ் அப்படின்னா என்னென்னா விங்குடு இன்செக்ட்ஸ், அதாவது ரெக்கை இருக்கக்கூடிய பூச்சி அப்படின்னு அர்த்தம். எந்த வகையான பூச்சி அப்படின்னா பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வகையான பூச்சியுமே. பட்டாம்பூச்சி இல்லாமல் எந்த மாதிரி பூச்சி அப்படின்னா அந்த பூச்சின்னு சொல்லக்கூடிய மொத் ஃபேமிலியை சேர்ந்தது. இந்த மொத் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த பூச்சியும் ஒவ்வொரு விதமான புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடியது. இந்த அந்த பூச்சி முட்டையிடும்போது தான் இந்த புழுக்கள் தாக்குதல் வந்து பயிர்களில் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி அந்த பூச்சிகளை நேரடியாக அழிக்கிற மூலயமா புழுக்கள் தாக்குதல் ஏற்படாதவாறு பார்த்துக்கலாம். அப்படி புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சுனாலும் இந்த மருந்தை வந்து புழுக்களையும் அழிச்சிரும். இதுதான் இந்த மருந்தோட முக்கியமான செயல்பாடு. அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.25 மில்லி, அதாவது சரியாக சொல்லணும்னா 4 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவு இந்த மருந்தை கலந்துக்கிட்டோம்னா போதும். நம்ம சொல்லக்கூடிய புழுக்களுக்கும் சரி, சாரஞ்சும் பூச்சிக்கும் சரி, இந்த ரெண்டுத்துக்குமே 4 லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தினாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி நம்ம சொல்லிருக்கக்கூடிய புழுக்கள் பூச்சி தாக்குதல் வந்து 50% கீழே இருந்தாலும் சரி, இல்லைனா 50% மேலே ரொம்பவே தீவிரமாக பரவி இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம சொன்ன அளவு டோசேஜ் பயன்படுத்தினாலே போதும். கூடுதலாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு ஷார்ட் ப்ரீ ஹார்வெஸ்ட் இன்டர்வல் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் ஒரு சில பூச்சிக்கொல்லிகள் வந்து ரொம்பவே தீவிரமான ஸ்மெல் இருக்கக்கூடியதோ இல்லைனா அதிகமான விஷத்தன்மை இருக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு சில நாட்கள் கழித்து தான் அறுவடை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சில விதிமுறைகள் இருக்கும்.
அப்படி பார்க்கும்போது இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து ஒரு நாள் கழித்து எந்த ஒரு அறுவடையாக இருந்தாலும் நம்ம மேற்கொள்ளலாம். அது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு ரெயின் ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து அரை மணி நேரம் மட்டும் இந்த மருந்து பயிரில் நல்லாவே இருந்தால் போதும். அதுக்கப்புறம் மழை எதுவும் பெஞ்சுனா கூட எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மருந்தோட எஃபெக்ட்டும் பயிருக்கு வந்து 100% கிடச்சிருக்கும். எதனால் அப்படின்னா இந்த மருந்தில் வந்து குயிக் பெஸ்ட் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய QP டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண உடனே ஒரு சில நிமிடங்கள்லேயே புழுக்கள் பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சிரும். அதுதான் இந்த மருந்தோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கேற்ற மாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸும் ரொம்ப ஹை. இதோட ப்ரைஸ் வந்து நம்ம வீடியோட எண்ணில் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மருந்தோட கம்பேட்டபிலிட்டியை பற்றி பார்த்துடலாம். அதாவது இந்த மருந்தை வந்து மற்ற மருந்துகள் கூட சேர்த்து பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா வகையான பூ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், பழ வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், கீரை வகைகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய புழுக்கள் பூச்சிகள் தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிருக்கு இந்த மருந்தை வந்து நம்ம குறிப்பாக பயன்படுத்தலாம். இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரியே ரொம்பவே ஹை காஸ்டான மருந்து. ஆனால் அதுக்கேற்ற ரிசல்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னா இதோட மினிமம் பேக்கேஜ் 25 ml தான். இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. செகண்டரி பேக்கேஜாக 50 ml இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2000 ரூபாயிலேருந்து 2100 ரூபா வரை அவைலபிளாக இருக்குது. தேர்டு பேக்கேஜாக 100 ml package அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 3500 ரூபாயிலேருந்து 3700 ரூபா கிட்ட வருது. ஸோ இந்த மருந்து தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாக இலைவழி தெளிப்புக்கு ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் பார்க்கும்போது 200 லிட்டர் மருந்து வந்து தேவைப்படும். அப்படி பார்த்தா இந்த மருந்து வந்து 50 ml package வாங்கினாலே ஒரு ஏக்கருக்கு போதுமானதாக இருக்கும். இதுவே அதுக்கு கூடுதலாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க 100 ml பேக்கேஜை வாங்கிக்கிறது கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும், கொஞ்சம் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜை ரெடியூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எந்த மருந்தை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.